ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி திருக்குறள் பார்த்துட்ருக்கோம். கடவுள் வாழ்த்து முழுசாக நம்ம பார்த்து முடிச்சாச்சு. நீங்கள் வீடியோவை பார்த்துக்கோங்க, ஓகேவா? இதோட லிங்க் நான் கடைசியில் கொடுக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அதிகாரம் 2 பார்க்க போகிறோம். திருக்குறளில் அதிகாரம் 2 வான்சிறப்பு அப்படின்னு சொல்லி அதிகாரம், ஓகேவா? இங்கே அதிகார தலைப்பே பாருங்கள், வான்சிறப்பு. வான் அப்படிங்கிறது இங்கே வானம் நமக்கு தருகின்ற மழையை குறிக்கிறது. என்ன குறிக்குது அப்படின்னா மழையை தான் பற்றி திருவள்ளுவர் இந்த திருக்குறளில் சொல்லியிருக்கார். குறள் 11, ஓகேவா? வாங்க திருக்குறளை படிக்கலாம். வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணர் பாற்று. ஓகேவா? மறுபடியும் படிக்கிறேன். வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணர் பாற்று. ஓகேவா? இந்த குறளுடைய பொருளை பார்க்கலாம். வான், வான் நமக்கு என்ன தருகிறது? வானம், வானம், ஓகேவா? வானம் நமக்கு என்ன தருது? மழையை தருது, ஓகேவா? அத்தகைய மழை தான் நமக்கு, அந்த மழை தான் என்ன பண்ணுது அப்படின்னா இந்த உலகத்திற்கு வழங்கி வருவதால், வழங்குவதால் வானம் நமக்கு கொடுக்கிறது. வானம் நமக்கு எதை கொடுக்குது? மழையை தான் தருது, ஓகேவா? அந்த மழை பெய்யறனால தான் உலகம் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. மழை நின்றுச்சு அப்படின்னா உலகம் எப்படி இயங்கும்? நம்ம தண்ணி நமக்கு எங்கேருந்து கிடைக்கும்? ஓகேவா? அப்போ மழை எவ்வளோ நமக்கு சிறப்பு வாய்ந்தது. அதனால தான் திருவள்ளுவர் 2வது அதிகாரத்திலேயே நமக்கு வான்சிறப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அந்த வான்சிறப்பு அதிகாரத்தில் முதல் குறளாக பார்க்குறோம். வானின்று உலகம் வழங்கி வருதலால். வானம் நமக்கு கொடுக்குது. எது? மழையை கொடுக்குது. அந்த மழையை கொடுக்கறனால தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. அதனால் இந்த உலகத்தில் வாழும் மக்கள் அனைவரும் அந்த மழையை அமிர்தம் அப்படின்னு சொல்லி நம்ம உணரணும் என்று நம்ம உணரணும். மழை எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, ஓகேவா? அந்த மழை தான் அமிர்தம் அப்படின்னு சொல்லி நம்ம உணரணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த குறளோட உங்களுக்கு பொருள் புரிஞ்சிச்சா? மழை பெய்ய உலகம் இயங்கிக் கொண்டு வருவதால் அத்தகைய அந்த மழையே அமிர்தம் என்று நாம் உணர வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு, ஓகேவா? இன்னொரு தடவை திருக்குறளை படிக்கலாம், என் கூட சேர்ந்து படிங்க. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுணர் பாற்று. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள். ஓகே, நாளைக்கு ஒரு அழகான திருக்குறளில் குறள் எண் 12 நம்ம பார்க்கலாம். Okay, thank you.